மாதம் லட்சங்களில் சம்பாதிக்க நினைக்கிறீங்களா? பணக்காரராவதற்கு ஏழு பவர்ஃபுல் ரகசியங்கள். Powerful hook. நீங்கள் இன்று சம்பாதிக்கிற பணம் நாளை உங்கள் கனவுகளை வாங்க போதுமா? பல பேர் வாழ்நாள் எல்லாம் உழைக்கிறாங்க. ஆனால் சில பேர் மட்டும்தான் மாதம் ஒன்று லட்சம், ஐந்து லட்சம், பத்து லட்சம் சம்பாதிக்கிறாங்க. அந்த வெற்றிக்கான ரகசியங்கள் என்ன? இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சுட்டு போகும்போது உங்களோட வாழ்க்கை டைரெக்ஷன் மாறப்போகுது. பணக்காரராக மைண்ட் செட் தான் முதல் சொத்து. பணக்காரராக ஆகிறது வேலை மாற்றத்தால் மட்டும் கிடையாது, மைண்ட் செட் மாற்றத்தால் தான் ஆரம்பிக்குது. பணக்காரர் எப்படி யோசிக்கிறாங்க தெரியுமா? நான் எப்படி அதிகமாக உருவாக்கலாம், அதே நான் எப்படி வேல்யூவாக கொடுக்கலாம், நான் எப்படி சிஸ்டம் பில்ட் செய்யலாம். ஆனால் பூர் மைண்ட் செட் யோசிக்குது, வேலை கிடைக்குமா, சம்பளம் எப்போ எத்தனை, ரிஸ்க் எடுத்தால் நஷ்டம் வருமா? நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க அந்த லைஃபில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே இன்கம் போதாது, multiple income streams. One income source, one problem. இரண்டு income source stability. Four plus income source wealth. உதாரணம், வேலை ப்ளஸ் யூடியூப் ப்ளஸ் வேலை ப்ளஸ் ஃப்ரீலான்சிங். ஓகே, வேலை ப்ளஸ் ஆன்லைன் பிஸ்னஸ் ஏலமா வேலை ப்ளஸ் ரியல் எஸ்டேட். இன்றைக்கு மொபைல் ப்ளஸ் இன்டர்நெட் இருந்தாலே உங்களால் வீட்டில் இருந்தே கூட இரண்டு போன்று இன்கம் ஸ்ட்ரீம்ஸ் உருவாக்கலாம். ஹண்ட்ரட் இன்டி டுவெண்ட்டி ஆறில் மாதம் லட்சம் தருற top five skills. One, digital marketing. இரண்டாய் video editing plus A I tools. Number freelancing, design, writing, coding. நாள் ஆன்லைன் டீச்சிங், கோச்சிங். ஐந்து YouTube plus Instagram content business. இந்த ஐந்து ஸ்கில் ஒன்றை கற்றுக்கிட்டா கூட ஆறு ஸ்கூல் மாதத்தில் நீங்கள் monthly one A K income reach பண்ண முடியும். பிஸ்னஸ் இல்லாமல் வெல்த் வராது. ஜாப் உங்களுக்கு சேலரி தரும், பிஸ்னஸ் உங்களுக்கு வெல்த் தரும். Small business ideas, cloud kitchen, தீவண்டி அர்மாத, online store, Meesho, Amazon, printing, gift shop, tuition centre, YouTube automation கருதலவு. பெரிய ரிஸ்க் எடுக்கதே தேவையில்லை. மான் பாக்கஸ் to and small start plus smart execution போதும். பணம் சேர மெக்கானிசம், சிஸ்டம் பில்ட் பண்ணுங்க. பணக்காரர்கள் மணிக்காக ஒர்க் பண்ண மாட்டாங்க, மணி அவர்களுக்காக ஒர்க் பண்ணும். அதுக்கு examples, stock market, S I P, mutual funds, business reinvestment, right, digital products, rental income செய்யுங்க. நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் உங்களுக்கு மீண்டும் பணம் கொண்டு வர ஆரம்பிச்சா அதுதான் ரியல் வெல்த். பணக்காரராக பணம் சேவ் பண்ணணும். பணக்காரர்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. Poor mind set main A I spend தான் பண்ணும். அதனோட simple formula, income, investment, எக்ஸ்பென்ஸ், இன்கம், எக்ஸ்பென்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டிலே முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்க. பணம் எப்போ வரும்? எப்போ சக்ஸஸ் வரும்? ஃபோர் மினிட்ஸ். சில பேர் கேட்குறாங்க, நான் எப்போ ரிச் ஆவேன்? எப்போ மணி ஃப்ளோ ஸ்டார்ட் ஆகும்? ஈனாரண ஸ்பாட்டிங் என்றலாரு பாடி என்றலார். உண்மை என்னன்னா, காட் நைன்ஸ் லேர்னிங், ஆறு மைனட் மந்த்ஸ் ஸ்ட்ரகிள், பன்னிரெண்டு இருபத்தி நான்கு மந்த்ஸ் பிரேக் த்ரூ, இருபத்தி இருபத்தி plus months financial freedom. Consistent A A இருக்கிறவங்க மட்டுமே இந்த லெவல் ரீச் பண்ணுவாங்க. ரியல் லைஃப் மோட்டிவேஷன்: இன்று உங்களை பேங்க் பேலன்ஸ் எவ்வளவா இருந்தாலும் பரவாயில்லை, உங்களோட டிசிஷன் டுடே தான் நாளைய உங்களை லைஃப் ஸ்டைல் ஐ டிசைட் பண்ணும். இன்றே டிசைட் பண்ணுங்க. ஆகர்லா ஆலா கோடு ஒழ ஆலா கோடு ஒழ. நான் சாதாரண ஆளா வாழ மாட்டேன். மண்டை நான் பணத்துக்காக வேலை செய்ய மாட்டேன். மாமா மான் நெய் நமது பணத்தையே எனக்காக வேலை செய்ய வைப்பேன். இந்த வீடியோ உங்களோட மனசை கொஞ்சம் கூட டச் பண்ணியிருந்தா லைக் போடுங்க.